திருப்புவனம் ajithkumar கொலை வழக்குல பாத்தீங்கன்னா, அவருடைய தம்பிக்கு வேலை போட்டு தரதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் சொல்லியிருந்தாரு 80 கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறமா அந்த இருக்கு. எனக்கு அது வந்து கஷ்டமா இருக்கும் போயிட்டு வர்றதுக்கு. வேணா பக்கத்திலேயே வந்து மதுரையிலேயே வந்து கொஞ்சம் போயிட்டு வர மாதிரி டிஸ்டன்ஸ் ஏதாச்சும் போட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு நிலம் கொடுத்திருக்காங்க. நிலமும் வந்து பெருசா ஒன்றும் அது வந்து இருக்காது, உள்ளாடிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து ஆல்ரெடி வந்து கட்சியில இருந்து 5 லட்ச ரூபாய் அவங்களுக்கு நிதி கொடுத்திருந்தாங்க. இப்போ அரசு நிதி வந்து 7.5 லட்ச ரூபாய் கொடுத்திருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, இடம் கூட நாங்க வேற உங்களுக்கு பக்கமாவே நாங்க பார்த்து தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேலை வந்து உங்களுக்கு எங்க வேணும் அப்படின்னு நீங்க வந்து சொல்லுங்க, அங்கேயே நாங்க வந்து பார்த்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயிலே வந்து வேலை போட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னன்னா வீட்டுல எல்லாரும் பயந்துருக்காங்க. ஏன்னா அவங்க அண்ணனை வந்து அடிச்சு கொன்ன இடம் அங்கதான், அதனால அங்க வேண்டாங்கிற மாதிரி இப்ப வந்து ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. எங்க அண்ணன் அவர் அண்ணன் வேலை பார்த்த இடத்துலயே வந்து வேலை போட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு நீங்க வந்து என்ன யோசிச்சு கூட நீங்க சொல்லுங்க, நாங்க பார்த்து தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க வந்து அரசுல இருந்து இவ்வளவு லேட்டா வந்து நிதி கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு நீங்க எதுவும் நினைக்கலையா அப்படின்ட்டு, நான் நிதியை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. எங்க அண்ணனுக்கு வந்து தமிழ்நாட்டிலே வந்து ரொம்ப கொடூரமான முறையில எங்க அண்ணனை அடிச்சு கொன்றிருக்காங்க. அதுக்கு வந்து கண்டிப்பா வந்து நீதி தான் எனக்கு வேணும். நான் வந்து யாருக்கிட்டையும் வந்து நிதி நான் எதிர்பார்க்கல அப்படின்ட்டு நவீன், அதாவது அது இறந்து போன ajithkumaரோட தம்பி வந்து சொல்றாங்க. அவங்க எனக்கு என்ன சொல்றாங்கன்னா, கடைசியா எனக்கு யாராச்சும் ஆறுதல் சொல்லணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா எங்க அண்ணனுக்கு சீக்கிரமா ஒரு நீதி வாங்கித்தாங்க, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறமா நேத்தைக்கு நடந்த ஒரு விஜய் நடந்த ஒரு போராட்டத்துல அவர் என்ன சொல்லியிருக்காங்க, lockupdeath அப்படின்னு சொல்லி போராட்டத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்களுக்கு மட்டும் இல்லாம இவரை சார்ந்த குடும்ப மத்த குடும்பங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து நிதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு இவரு சொல்றாருன்னா கண்டிப்பா கொடுக்கணும், ஏன்னா அவங்களே என்ன எங்களை மாதிரி கஷ்டப்பட்டு வந்தவங்க தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவங்க இந்த திருப்புவனம் கேஸ் வந்து இந்த பணம் பணமா கொடுக்கறதுனால வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கேஸை வந்து மறைக்கிறதுக்காக வந்து இந்த பணத்தை கொடுத்து ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து? ஆல்ரெடி வந்து சீமான் அவர்கள், நான் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களும் அதான் சொன்னாங்க. கடைசியா வந்து ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு போயிருவாங்க. ஸ்ரீமதி கேஸ் என்ன நினைச்சோ அதே மாதிரி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உங்களுக்கு இந்த கேஸ் பத்தி என்ன ஒப்பீனியன் சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம நிமிஷா பிரியாங்கிற ஒரு பொண்ணு, அதாவது கேரளாவை சேர்ந்த நர்ஸை வந்து அவங்க ஒரு கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவங்கள உடனே தூக்கு தண்டனை போடும். அவங்க மேல தப்பு இல்லாட்டியும் அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தது அந்த ஏமன் அரசு. ஆனா இந்த ஊர்ல வந்து இவ்வளவு அடிச்சு கொன்னதுக்கு அப்புறமாவும் இவருக்கு எந்த ஒரு தண்டனையும் இது வரைக்கும் எந்த தண்டனையுமே சொல்லல. தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டா மட்டும்தான் வந்து தவறுகள் குறையும் அப்படிங்கிறது எல்லாருடைய எண்ணமும். ஆனா அது வந்து இன்னும் நமக்கு நடைமுறைக்கு வரல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.